Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி நோம்புக்கு கலசம் எப்படி வீட்டில் வைக்கிறது, அந்த கலசத்தில் என்னென்ன பொருட்கள் வைக்கணும், வியாழக்கிழமையை அந்த கலசத்தை எப்படி ரெடி பண்ணுறது, ஜடை அட்டை எப்படி அம்மனுக்கு முன்னாடி அந்த ஜடை அட்டை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அம்மனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பித்தளை சொம்பு, வெள்ளி சொம்பில் நம்ம கலசம் தேங்காய் வச்சு ரெடி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஜடை அட்டை வந்து நிறைய கடைகளில் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதிக அளவில் நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த ஜடை அட்டை நானே வந்து எப்படி தச்சு அம்மனுக்கு ரெடி பண்ணுறேன் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே வந்து இந்த வரலட்சுமி நோன்பு எப்படி உருவாச்சு அதை அந்த கதைகளையும் நான் இதை தைக்கும்போது உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். இந்த ஜடை அட்டை தைக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். அம்மனை நம்ம அலங்காரம் பண்ணுறோம், நம்ம கையால் பண்ணுறோன்னும் போது அது பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம ஆசையாக ஒரு அலங்காரம் செய்து செய்து குழந்தை மாதிரி நம்ம ஒரு அலங்காரம் செய்து அம்மனை வரவேற்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யம் தங்கும், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு விரும்பி வருவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த சம்பங்கி மாலை, இந்த மாதிரி நிறைய சம்பங்கி மலர்கள் இருக்குது, அடுத்தது மல்லிகை மலர் இருக்குது. இதை வச்சு தான் அம்மனுக்கு நம்ம அலங்காரம் பண்ணணும். கண்டிப்பாக வாசனை மிகுந்த மலர்கள் தான் அம்மனுக்கு ஜடை வந்து நம்ம தைக்கணும். இதை மாதிரி தென்னங்குச்சிகள் மரத்துலேருந்து புதுசாக எடுத்த குச்சி தான் பயன்படுத்தணும். இதை மாதிரி நைஸாக இருக்க குச்சியாக இருக்கும்போது மலர்கள் கோக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எப்பயுமே வருஷம் வருஷம் இதை மாதிரி ஜடை அட்டை பார்த்திங்கன்னா நானே தான் வரலட்சுமி நோம்புக்கு கலசத்துக்கு நான் செய்வேன். ஸோ அதை இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அப்படியே வந்து இந்த வரலட்சுமி நோம்பு எப்படி உருவாச்சு அந்த கதையும் நம்ம பார்க்கலாம். இதை மாதிரி ஒரு நைஸான ஒரு தென்னங்குச்சியில் எல்லா பூக்களையும் வரிசையாக சொருவி எடுத்துக்கோங்க. இதை ஒரு அட்டையில் வச்சு தைச்சிட்டு மேலே ஒரு நமக்கு உச்சியில் வைப்போம் பாருங்க, உச்சி வில்ல, அதை மாதிரி பூ வச்சுட்டு கீழே இந்த மாதிரி சுங்கு ஒரு ரோஜாவில் ஒரு சின்ன சம்பங்கி சொருவிட்டு சின்ன சுங்கு மாதிரி வைக்கிறோன்னும் போது ஒரு கையளவுக்கு ஒரு சின்ன ஜடை மாதிரி பண்ணோன்னா அம்பிகைக்கு அலங்காரம் பண்ணிட்டு முன்னாடி வைக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதை நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எப்படி ஈஸியாக செய்யறதுன்றதையும் சொல்லித்தரேன். இந்த வரலட்சுமி நோம்பானது மகாலட்சுமி தாயார் ஒரு பெண்ணுக்கு சொல்லி அந்த பெண் பார்த்தீங்கன்னா வழி வழியாக செய்துட்டு வர்றதான் இந்த வரலட்சுமி விரதம். ஸோ மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு சொல்லி கொடுத்த இந்த விரதம் எப்படி உருவாச்சு அந்த வரலாறையும் நம்ம பார்க்கலாம். பத்ரசம்ஹா அப்படின்ற ஒரு சௌராஷ்டிரா அரசர், அவர் என்ன பண்ணாரு, சிறப்பாக ஆட்சி செய்துட்டு வந்தார். அவரோட ஆட்சியில செல்வ செழிப்பு நிறைய இருந்தது. அவரோட மனைவி சந்திரிகா ராணி, அவங்க பார்த்தீங்கன்னா எல்லா சிறப்பு அம்சங்களும் அவங்க கிட்ட இருக்கு. ஆனால் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது, இதை மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. அந்த அளவுக்கு பூஜை புனஸ்காரங்கள் வெள்ளிக்கிழமைகள் அவ்வளோ செய்ய மாட்டாங்க.
இந்த மாதிரி இருக்க டைமில் என்ன பண்ணாங்க, மகாலட்சுமி தாயார் அவங்க எதிரில் வந்துட்டு, சந்திரிகா, வெள்ளிக்கிழமைகளில் நம்ம ஒரு பொழுதிருந்து மகாலட்சுமிக்கான பூஜைகள் செய்கிறோன்னும் போது நமக்கு செல்வ வளம் பெருகும். நான் சொல்லக்கூடிய இந்த பூஜைகளை நீ செஞ்சால் உனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு அவங்க சொல்ல வரும்போது அந்த மகாலட்சுமி தாயார் பார்த்தீங்கன்னா ஒரு சுமங்கலியாக வந்து அந்த சந்திரிகா மகாராணி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் சந்திரிகா மகாராணி அவங்கள பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தி பேசி அரண்மனையை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. உடனே மகாராணி இதை மாதிரி பேசின உடனே மகாலட்சுமி தாயார் மனசு நொந்து போயிட்டு வெளியில் வராங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட மகள் ஷியாமா அவங்க பார்த்துட்டு, என்னம்மா இவ்வளோ சோகமாக போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது மகாலட்சுமி தாயார் சொல்கிறாங்க, இதை மாதிரி ஒரு விரத முறை இருக்குது, அதை கடைபிடிக்கும் போது செல்வ செழிப்பு உண்டாகும், நாட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வறுமை நிலை இல்லாமல் மக்கள் செல்வ செழிப்பாக இருப்பாங்க. அந்த விரதம் சொல்கிறதுக்காக நான் வந்தப்ப இந்த சந்திரிகா மகாராணி என்னை இழிவுபடுத்தி வெளியில போன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு மனசு ரொம்ப நொந்து போய் சொன்னாங்க. உடனே அந்த ஷியாமா சந்திரிகா மகாராணியோட மகள் அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா நீங்க சொல்லுங்க, நான் கேட்டு நான் பண்றேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே இந்த வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கமா சொல்றாங்க. இப்போ ஜட அட்டை நான் செய்யறதுக்கு இதை மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கலசத்துக்கு முன்னாடி வைக்கிறோம் பாருங்க, அந்த அளவுக்கு சின்னதாக கையளவுக்கு கட் பண்ணிக்கிறோன்னும் போது அளவு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம கலசம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு இந்த ரெண்டு சைட்லையும் சம்பங்கி வந்து நம்ம கோத்து வச்சிருக்கோம் பாருங்க, அதை வச்சு தச்சிட்டு உச்சி பிள்ளை மாதிரி ஒரு ரோஜா பூக்களை ரவுண்ட் ரவுண்டாக இதை மாதிரி ஒரு அட்டையில் வரிசையாக வச்சு தச்சிட்டு இந்த கார்னரெல்லாம் கட் பண்ணிட்டு மேலே வச்சுட்டு கீழே சுங்கு வச்சிட்டோம்னா இந்த அட்டை பார்த்தீங்கன்னா ஜட அட்டைன்னு சொல்லுவாங்க. இது சீமந்த காலங்களில், அடுத்தது பெண்களுக்கு விசேஷ காலங்களில், திருமண காலங்களில் பெரிய அளவில் செய்வாங்க. இப்போ இந்த அளவுக்கு சின்ன அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ செய்யறது இல்லை. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இது கண்டிப்பாக வந்து நம்ம கலசம் வைக்கும்போது அம்பிகைக்கு இந்த வாசனை நிறைந்த மலர்களால் இது செய்யக்கூடியது. ஸோ இப்போ இதை நான் செய்துட்டு மீதி கதையும் சொல்கிறேன். ஷியாமா பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார்கிட்ட, அம்மா நீங்கள் சொல்லுங்க, அந்த பூஜையை நான் செய்கிறேன் அப்படின்னு ஒன்று மகாலட்சுமி தாயார் இந்த வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்கணும், அதுக்கு எப்படி எப்படி கலசங்கள் வைக்கணும் அப்படின்ட்டு எல்லா கதைகளையும் மகாலட்சுமி தாயார் விரிவாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்க பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி போன உடனே அந்த மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மகாலட்சுமி தாயார் சொன்ன மாதிரி கலசம் வைக்கிறது. ஆடி வெள்ளி துவாதசி அந்த நாளில் இந்த நோன்பு இருக்கிற மாதிரி மகாலட்சுமி தாயார் சொன்னதால் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இந்த பூஜையை வந்து அவங்க விரதம் இருந்து சாப்பிடாம இருந்து விளக்கேற்றும் நேரத்தில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகள் செய்ய ஆரம்பித்தாங்க. இவங்க போன பிறகு அந்த மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் பெருக ஆரம்பிச்சது. ஆனால் இவங்க அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா தலைகீழ மாற ஆரம்பிச்சிடுது. மகாலட்சுமி தாயார் பேசுகிறத கூட கேட்காம வெளியில் போ அப்படின்னதால அந்த அரசாட்சி பார்த்தீங்கன்னா பகை மன்னர்களால் தாக்கப்படுது. உடனே இவங்க மகாராஜாவும் மகாராணியும் பார்த்தீங்கன்னா நாட்டை விட்டு விரட்டப்படுறாங்க. ஒரு வறுமை நிலைக்கு வந்துட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஆயிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் ஷியாமா தன்னோட தந்தைக்கும் தன்னோட தாய்க்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பொற்காசுகள் கிண்ணத்தில் வச்சு இதை வச்சு நீங்கள் நல்ல ஒரு செல்வ செழிப்பாக வாங்க அப்படின்னு கொடுக்கும்போது அவங்க பிரித்து பார்க்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா கறி துண்டுகளாக இருக்குது. என்னதான் வந்து நமக்கு மற்றவங்க உதவி செய்தாலும் நம்ம மகாலட்சுமி தாயாரை வணங்கலை, அவங்கள உதாசீனப்படுத்துகிறோன்னும் போது எந்த விதமான செல்வம் நம்ம கிட்ட வந்தாலும் அந்த செல்வம் பார்த்தீங்கன்னா ஒரு கரித்துண்டா மாறுமே தவிர பயனற்று தான் போகும் அப்படின்றது தான் இந்த கதையில பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது தான் இருக்கக்கூடிய இந்த விரதத்தை பற்றி தன்னோட தாயார்கிட்ட சொல்லும்போது தாயார் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சந்திரிகா தேவி அவங்களும் கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவில் இந்த பூஜை செய்ய செய்ய பகை மன்னர்களை வந்து போர் தொடுக்கிறதுக்காக இவங்க நட்பு நாடுகள் இருக்க அரசர்கள் கிட்டலாம் உதவி கேட்டு இந்த பூஜையின் பலனா அவங்க வெற்றி அடைந்து அவங்க நாடை பார்த்தீங்கன்னா பெறறாங்க. இதுதான் வந்து சந்திரிகா ராணியாரோட அந்த ஷியாமா அவங்க மகளோட இந்த கதை. இந்த கதை பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் இந்த வரலட்சுமி நோம்பன்னைக்கு கலசம் வச்சுட்டு அந்த பூஜைக்கு பங்கேற்க போகிறவங்க கிட்ட அங்கே இருக்க அந்த ஐயர் பார்த்தீங்கன்னா இந்த கதையை சொல்லுவார். இந்த கதை சொல்லும்போது சொல்கிறவங்களுக்கும் புண்ணியம், காதால கேட்குறோன்னும் போது அந்த வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு கதை கேட்குறவங்களுக்கும் புண்ணியம். கண்டிப்பாக இந்த நோன்பு அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு 3 சுமங்கலி 5 சுமங்கலி பெண்கள் கூப்பிட்டுட்டு இந்த கதைகள் சொல்லி பாட்டு பாடிட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குங்குமம் மஞ்சள் வச்சு கொடுக்குறோன்னும் போது இந்த நோன்பு நம்ம இருக்கிறதுக்கான முழு பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். முடிஞ்ச வரையும் இந்த கதைகள் வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வர 3 சுமங்கலி கிட்டையாவது குறைஞ்சபட்சம் வருஷம் வருஷம் சொல்கிறீங்கன்னும் போது நம்ம வாயால் சொல்லும் போதும் புண்ணியம், நமக்கு இது கேட்குறாங்கன்னும் போது அவங்களுக்கும் புண்ணியம். ஸோ மகாலட்சுமி தாயார் ஒரு பெண்களுக்கு சொன்ன இந்த வரலட்சுமி விரதத்தை கண்டிப்பாக நீங்களும் கடைப்பிடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையே இதை மாதிரி ஜட அட்டை ரெடி பண்ணிவிட்டு கலசத்தில் நூல் சுற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் முகம் வச்சுருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா தேங்காயிலேயே ஒரு மஞ்சளில் முகம் மாதிரி செய்து வச்சுருப்பாங்க. இந்த கலசம் பார்த்தீங்கன்னா பித்தளை கலசம், வெள்ளி கலசம் அதை மாதிரி இருக்கதான் எடுத்துக்கணும். முக்கால் பங்கு என்ன பண்ணுங்க, அதில் பச்சரிசி போட்டுக்கோங்க. அடுத்தது ஏலக்காய், ஜாதிக்காய், பத்திரி, அடுத்தது ஒரு சின்ன துண்டு விரல் மஞ்சள், 9 1 ரூபாய் நாணயங்கள், எலுமிச்சை பழம், இதெல்லாம் போட்டுட்டு நம்ம அதுக்கு மேலே தான் இந்த மஞ்சள் தடவின தேங்காய் எடுத்து வச்சு அதில் ஒரே ஒரு திலகம் வச்சு நம்ம வழிபடலாம். இது ஒவ்வொரு குடும்பத்திற்கு எப்படி பழக்கம் இருக்கோ அது மாதிரி பண்ணலாம். சிலர் பார்த்திங்கன்னா வெறும் தேங்காய் வச்சுட்டு இந்த மாதிரி ஜட அட்டை வச்சுட்டு ஒரு புது ஜாக்கெட் பிட்டு அது இருக்குது, இல்லை புது புடவை இதுக்காகவே எடுத்து புடவை மாதிரி கட்டிட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையே இதை ஃபுல்லாக ரெடி பண்ணி நம்ம ஹாலில் ரெடி பண்ணிவிட்டு மனையில் வச்சுட்டு வெளியில் கொண்டு போயிட்டு அம்பிகை வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது ஆரத்தி எடுத்து வியாழக்கிழமை கூட்டிகிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங், வியாழக்கிழமை ஈவினிங் ஒரு பாயாசமோ ஒரு சக்கரை பொங்கலோ வச்சுட்டு விளக்கேற்றி வச்சு நம்ம வணங்கிடணும். அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம வரலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்துட்டு அடுத்தது என்னென்ன நெய்வேத்தியங்கள் இருக்கோ அதெல்லாம் அன்றைக்கி நாள் முழுக்க செய்துட்டு அன்னைக்கு பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது, முழுமையாக பார்த்திங்கன்னா விரதம் இருக்கணும். ஒரு பால் போல் ஏதோ நீராகாரமாக அதை மாதிரி மட்டும் எதனா குடிக்கலாம். 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நம்ம செய்து வச்ச நெய்வேத்தியம், முக்கியமான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு பூர்ண கொழுக்கட்டை, இதுதான் மகாலட்சுமி தாயாருக்கு அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. அதை செய்து வச்சுட்டு ஒரு பாயாசம், ஒரு சக்கரை பொங்கல் செய்து வச்சுட்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே மஞ்சளில் விநாயகர் செய்து வச்சு இப்போ ஒவ்வொரு வீட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையில் நோன்பு கயிறு போடுவாங்க. 9 இழைகள் கொண்ட மஞ்சள் கயிறு, வெள்ளை கயிறு எடுத்து மஞ்சள் தடவிட்டு 9 இழைகள் போட்டு அதில் ஒரு பூ கட்டிட்டு விநாயகர்கிட்ட வச்சுட்டு அதை வணங்கிட்டு கணவர்கள் வந்து வலது கையில் சுமங்கலிக்கு பெண்களுக்கு பூஜையெல்லாம் முடிந்த பிறகு கட்டுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடுகளில் இருக்கக்கூடிய வழிமுறை. சில வீடுகளில் எப்படி வழிமுறை இருக்கோ அதை மாதிரி பின்பற்றிக்கலாம். ஸோ சிம்பிளாக பார்த்திங்கன்னா இந்த கலசம் வியாழக்கிழமை ரெடி பண்ணிவிட்டு இந்த ஜடையட்டை வைக்கிறது, அரிசி வைக்கிறது, அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காயில் முகம் வைக்கிறது, வெள்ளியில் முகம் வாங்கி வைக்கிறது. இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லைன்னும் போது வெறும் தேங்காயிலேயே பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ஒரு திலகம் மாதிரி வச்சுட்டு ரெடி பண்ணுவோம். இப்போ இந்த எல்லா ஒரு அமைப்பும் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையிலே நாங்கள் ரெடி பண்ணிவிடுவோம். ஸோ இதுதான் சிம்பிளாக எங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு வழிமுறை. இப்போ இந்த வரலட்சுமி நோன்பு பார்த்திங்கன்னா இப்போ மாமியார் வீட்டில் எப்படி கடைப்பிடிக்கிறாங்களோ அதை மாதிரி பார்த்திங்கன்னா வழி வழியாக கடைப்பிடிப்பாங்க. சில பேர் மாமியார் வீட்டில் இல்லை, ஆனால் இதை நான் வந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன்றவங்க அம்மா வீட்டில் எப்படி செய்வாங்களோ அதை மாதிரி செய்யலாம். அம்மா வீட்லேயும் இல்லை, மாமியார் வீட்லேயும் இல்லை, ஆனால் இதை நான் செய்யணும், வரலட்சுமியை நோன்பு நான் கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த அம்மனை இதே மாதிரி நம்ம பூஜை செய்கிறோன்னும் போது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா வீட்டில் செல்வ வளம் பெருகும். கன்னி பெண்கள் இந்த பூஜை செய்கிறாங்கன்னும் போது சீக்கிரம் பார்த்திங்கன்னா திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக இருப்பாங்க.
இப்போ பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு சைட்லேயும் சம்பங்கி அந்த கோத்து வச்சிருக்கிறத கட்டிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா சுற்றி கட்டி வச்சிருக்கிற அந்த ரோஜா பூக்களை அப்படியே அட்டையில் வச்சு பின்னிட்டேன். ரவுண்டாக கட் பண்ணதும் இந்த நீட்டாக கட் பண்ணதும் நம்ம ஒன்றா வச்சு தைக்கும்போது அந்த ஜட அட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பண்ண முடியாது கண்டிப்பாக. அதனால் இதை மாதிரி வியாழக்கிழமைகள்லையே நம்ம ஒரு 3 மணிக்கா இதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோன்னும் போது எல்லாமே பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்கும். ஒரு மனையில் கோலம் போட்டுட்டு கலசம் வச்சுட்டு அதுக்குள்ளே நான் சொன்ன எல்லா பொருட்களையும் அரிசியும் வச்சுட்டு அம்மனுக்கு இதை மாதிரி அலங்காரம் பண்ணி நம்ம வச்சுருக்க நகைகள் எல்லாம் வச்சு வெளியில் மனையோடு கொண்டு போயிட்டு உள்ளே நம்ம ஒரு ஆரத்தி எடுத்து கொண்டு வந்துட்டு வியாழக்கிழமையை பூஜை அறையில் வச்சிடுறோன்னும் போது வெள்ளிக்கிழமை நோன்பன்னைக்கு எல்லா பக்ஷணங்கள் செய்து 6 மணிக்கு விளக்கேற்றிட்டு பூஜை கும்பிட செய்கிறோம் அப்படின்னும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. கனகதாரா சோஸ்திரம் சொல்கிறது, மகாலட்சுமி பாடல்கள் பாடுறது ரொம்பவே சிறப்பானது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்னோட கையில் ரொம்ப ஆசை ஆசையாக இந்த ஜட அட்டை செய்திருக்கேன். இது பிடிச்சிருக்கணும் போது இதே மாதிரி நீங்களும் செய்து வச்சு அம்மனோட அருளை பெறுங்க. எப்பயுமே நம்ம அம்மன் வந்து ஒரு கடமைக்காக அப்படின்ட்டு நம்ம யாருன்னா சொல்கிறாங்கன்றதுக்கு வணங்குறோன்னும் போது அது பார்த்திங்கன்னா எந்த விதமான பலனும் கிடையாது. ஒரு குழந்தை அலங்காரம் பண்ணுற மாதிரி அம்மனை வந்து இந்த வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நம்ம குழந்தைக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வோமோ அதை மாதிரி பார்த்து பார்த்து இதை மாதிரி செய்து நம்ம அன்னைக்கு இதை மாதிரி ஒரு ஆபரணம் வைக்கிறதா இருக்கட்டும், புடவை சாத்துறதாகட்டும், பூக்கள் இதை மாதிரி நறுமண பூக்கள் வைக்கிறதாகட்டும் விரும்பி செய்யும்போது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நிலைச்சு இருப்பாங்க. மகாலட்சுமி தாயார் நிலைச்சு இருக்காங்கன்னும் போது நமக்கு செல்வ வளம் சேரும், தரித்திரம் என்றது இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னக்குறை என்பது இருக்காது. எப்பயும் தானியம் அரிசி எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிலைச்சிருக்கும். வறுமைன்றது இல்லாமல் இருக்கிறதுக்காக வரலட்சுமி தாயாரோட இந்த வரத்தை நம்ம வாங்குறதுக்காக தான் வருடத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இது சிறப்பாக நம்ம செய்யக்கூடியது. கண்டிப்பாக பழக்கம் இல்லைன்றவங்க கூட இதை வந்து இதை மாதிரி ஆடி மாதம் துவாதசி நாளில் வெள்ளிக்கிழமையில செய்கிறோன்னும் போது ரொம்பவே சிறப்பானது. ஒரு முறை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னும் போது, விரும்பி செய்கிறோன்னும் போது வருட வருடம் பார்த்தீங்கன்னா அம்பிகை இதை நம்ம செய்யறதுக்கான ஒரு பாக்கியத்தை கொடுப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் துவாதசியில் ஆடி மாதம் செய்ய முடியலன்றவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை போல கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி செய்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குன்னும் போது உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த வரலட்சுமி நோம்போட ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.